TCH viewers அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நமது சேனலில் இடம்பெறும் பதிவிற்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றி. ஸோ கமெண்ட் செக்ஷனில் எப்பயுமே ரெகுலர் வியூவரான ஹேமபிரியா ஒரு மூலிகை பற்றி கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெந்தயக்கீரை கஸ்தூரி மேத்தி. ஸோ இன்றைக்கி கஸ்தூரி மேத்தி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வெந்தயக்கீரையை வந்து நிழலில் உலர்த்தி நம்ம வந்து சமையலுக்கு வந்து வாசனையாய் வந்து உபயோகப்படுத்துகிறோம். ஸோ டோட்டலாகவே வந்து இந்த வெந்தயக்கீரையோட பயனை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வெந்தயக்கீரை அப்படிங்கிறப்ப மேக்ஸிமம் பெனிஃபிட் இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து தான். ஸோ ஒரு நாளைக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய நார்ச்சத்தில் முக்கால்வாசி நார்ச்சத்து என்ன அப்படின்னா இந்த வெந்தயக்கீரை எடுக்கும் பொழுது நமக்கு கிடைக்கும். வெந்தயக்கீரையில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் சால்யூபிள் ஃபைபர் அப்படிங்கிற நார்ச்சத்துக்கள் இருக்குது. ஸோ நார்ச்சத்து இருந்தாலே வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு ரொம்ப நல்லது. இது ரெண்டுக்காக தான் பரவலாக வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஒன்று வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் பெருக்கி, குழந்தைக்கு பால் கொடுக்கும் பெண்களுக்கு பால் பெருக்கிய மருந்தாகவும் இதை யூஸ் பண்ணுறோம். அடுத்து ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அல்சர் உடையவர்களுக்கும் நம்ம இதை வந்து யூஸ் பண்ணுறோம். இது ஆக்சுவலாக வாட்டர் சால்யூபிள் ஃபைபர்னு சொல்கிறோம். ஏன்னா யூஸ்வலாக எந்த ஒரு இதானாலும் இந்த மாதிரி கீரைகளை நல்லா தண்ணியில் கரைச்சி இது பண்ணோம்னா ஒரு கொழ கொழப்பு தன்மையோட ஒரு ஜெல் மாதிரி ஃபார்ம் ஆகும். ஸோ அதனால தான் இதை என்ன சொல்கிறோம் அப்படின்னா வாட்டர் சால்யூபிள் ஃபைபர் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த பால் கொடுக்கும் பெண்கள் வந்து பால் பெருப்பதற்கு இந்த வெந்தயக்கீரையை எவ்வாறு எடுக்கணும் அப்படின்னா தினமும் மதிய உணவில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெந்தயக்கீரை ஒரு 100 கிராம் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த 100 கிராம் எடுக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பால் பெருக்கும். ஆனால் அதற்கு சமைக்கும் பொழுது நம்ம என்ன எண்ணெய் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னா தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் ரொம்ப கிடையாது, ஒரு 3 ml தேங்காய் எண்ணெயில் நம்ம யூஸ்வலாக தாளிதம் பண்ணக்கூடிய கடுகு, உளுந்தம்பருப்பு, வேணும்னா சின்ன வெங்காயம், பூண்டு போட்டுட்டு அதில் இந்த வெந்தயக்கீரையை போட்டு இது பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து ரொம்ப அடிக்கடி சளி பிடிக்கும், ஏன்னா வெந்தயக்கீரைக்கு வந்து குளிர்ச்சி தன்மை உண்டு, எனக்கு சளி பிடிக்கும் அப்படிங்கிறவங்க கூட வந்து மிளகுத்தூள் வந்து சேர்த்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த கபத்தோடத்தை வந்து அந்த முறிச்சிடும். ஸோ வெந்தயக்கீரையை அந்த மாதிரி எடுக்கலாம். அடுத்து அல்சர் பேஷண்ட்ஸ். அல்சர் பேஷண்ட்ஸ் எப்படி வெந்தயக்கீரையை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னா நார்மலாகவே வந்து நம்ம கீரையை வந்து தாளிதமாக செய்து வந்து எடுத்துக்கலாம். அது இல்லாமல் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடிநீர் மாதிரி நம்ம இதை வந்து போட்டு எடுக்கலாம். குடிநீராக நம்ம, அதாவது குடிநீர்னால் நம்ம டிகாஷனாட்டை போட்டு பயன்படும். அப்போ வந்து என்னென்னா ஃப்ரெஷ் வெந்தயக்கீரை நம்ம எடுக்காமல் இந்த கஸ்தூரி மேத்தி அப்படிங்கக்கூடிய அந்த உலர்ந்த வெந்தயம் இருக்குது பார்த்தீங்களா, அது நம்ம எடுத்துகிட்டு அதோட கொஞ்சம் சீரகம், சோம்பு, மஞ்சள் போட்டு கொதிக்க வச்சுட்டு தினமும் காலை ஒரு 70 ml empty ஸ்டமக்கில் காலையும் இரவும் எடுத்துட்டோம். அதாவது இரவும் அப்படின்னா மாலை வேளை, இரண்டு வேளையும் எடுத்துகிட்டு வந்தோம்னா இந்த கேஸ்ட்ரிக் அல்சர், வயிறு உப்புசம், வாந்தி வர்ற மாதிரி இருக்கிறது, நெஞ்செரிச்சல், புளி ஏப்பம் போன்றவற்றிற்கு வந்து இது நல்ல ஒரு இதை தரும். ஸோ இது ரெண்டும் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து வந்து என்னென்னா, யார் இதை எடுக்கக்கூடாது அப்படின்னா, எனக்கு வந்து ஏற்கனவே வந்து அமீபிக் டிசென்ட்ரின்னு சொல்லுவாங்க, அமீபியாசிஸ்னு. ஸோ அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கிறவங்க மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் வெந்தயக்கீரை எடுக்கணும், இல்லைன்னா எடுக்கக்கூடாது. ஆஸ்துமா, சைனசைட்டிஸ் போன்ற தொந்தரவுகள் இருப்பவர்களும் வெந்தயக்கீரையை மருத்துவர்களின் சும்மா ஏதோ அப்போ ரீசண்டாக சளி பிடிச்சிருக்குன்னா எடுக்கலாம். எனக்கு ரொம்ப நாளாக ஆஸ்துமா இருக்குது, எனக்கு சைனசைட்டிஸ் இருக்குது, அடிக்கடி சளி பிடிச்சி மூக்கடைச்சிக்கும், நீரில் காலையில் எந்திரிச்சோடனே தொடர் தும்மல் வரும் அப்படிங்கிறவங்க வெந்தயக்கீரையை வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அடுத்து இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பித்தம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பித்தத்தை வந்து குறைக்கக்கூடிய தன்மை வந்து இருக்குது. ஸோ அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாகவே உஷ்ண உடம்புக்காரர்கள் வந்து இதை வந்து எடுக்கலாம். இல்லை எனக்கு ஏற்கனவே குளிர்ச்சி உடம்பு அப்படிங்கிறவங்களும் தவிர்க்கணும். அடுத்து வாத நோயாளிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, முடக்குவாதம், இந்த மாதிரி வாத நோயாளிகளும் கண்டிப்பாக வெந்தயக்கீரையை வந்து அவாய்ட் பண்ணணும். ஸோ வெந்தயக்கீரைங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். கீரையாக நம்ம எடுக்கணும்னா பால் பெருக்கிறதுக்காகவும், அதே மாதிரி ரொம்ப உடல் உஷ்ணமாக இருக்கிறவங்களும் அல்சர் பேஷண்ட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ஸோ மற்றவர்கள்லாம் கொஞ்சம் மனமூட்டியாக நம்ம வெந்தய அந்த மேத்தி கஸ்தூரிங்கிறத நம்ம லைட்டாக வந்து நுணுக்கிட்டு ஃபுட்டில் எடுத்துக்கலாமே தவிர அப்படியே நம்ம சாப்பிட்றது அவ்வளவு ஏற்புடையது கிடையாது. நன்றி.